வேண்டே மடிச்சுடுத்தி
மடிச்சுடுத்தி
மடிச்சுடுத்தி அந்த வருங்குரியே
மடிச்சுடுத்தி மடிச்சுடுத்தி
மடிச்சுடுத்தி மடிச்சு உடுத்தி மடிச்சு உடுத்தி சொல்லு என்ன
ஆனால் சாமி பட்டமடி சுருத்தி கீழமடி சுருத்தி அப்பத்தானே
வருநகை முன்னணிஞ்சு திருநகை முன்னணிஞ்சு காப்புங்கரகரங்கு காப்புங்கரகரங்கு
இந்த கைவேலைய சோதிம் என்ன கைவேலைய சோதிம் என்னோ
புகரங்க புகரங்க
வேறும் முன்னாய மாறின வேரிய சோடி எண்ணியே
நம்மகை வாய சோதி மின்னுங்கை வாய சோதி மின்னே
இட்டதோறும் முக்காடி இட்டதோறும் முக்காடி
ஐயோ ரங்கா புரவியவதானி பரமேனி கண்ணே தரசாய்
நீரவாழகம் தெரியாமே ரவாழகம் தெரியாமே
நம்ம தங்கமே நம்மா இட்டதோறும் முக்காடி இட்டதோறும் முக்காடே
சாமி எம்பூரப்பி அங்கோடியின் நல்லாங்கா
நம்மை நீ வாழுதும் தெரியலையே நீ வாழுதும் தெரியலையே
காப்போகங்க ஒரு முக்காடு ஓட்டுனதொரு முக்காடு தெரியாத வரைக்குத்தானே அண்ணமாரத்தானே
கைவிட ஜோதி என்ன இனிவிடவும் தெரியாம உறவிடவும் தெரியாம கண்ணமான தேடி சின்ன நடை அழகு
இந்த சிங்கார கை வீசி
அவ நடை அழகு
ஒய்யார கை வீசி
அவ சாஞ்சி நடை அழகு
அந்த சந்தன கை வீசோ அந்த தங்கப்படி ஏறி.
அந்த வெள்ளிப்படி தாண்டி அங்க ஒரு போகும்போது பொன்னராகப்பட்ட வந்தாங்க. அந்த ஓலையை பார்த்து என்னதான் செய்தாரு?
ஆனால் சாமி, இதுகாலத்துக்கு
ஏய்
ஆனால் சாமி ஆ
அப்புறம் தானே அந்த பொன்னராகப்பட்டவர் தானே இடதுபுறமாக இருந்து வலதுபுறமாகத்தானே திரும்பி படுக்கும் போது அந்த கத்தி கட்ட காணாங்கி மெத்தையில தானே
ஆ ஆ ஆ
ஆ கத்தி கட்டுறது
காத்து வந்து அணையாத, தூசி வந்து அணையாத.
கட்டது காலாகி மத்த
குங்குமம் கட்டுறது.
எத்தனை நாள் இதுகாலத்துக்கு அப்புறம் தானே ஒரு ஓலையாகப்பட்டது தானே இடதுபுறமாக இருந்து வலதுபுறமாகத்தானே சாயும் போது அந்த
ஆ ஆ
ஆமா, அப்பத்தானே
பொன்னராகப்பட்டவர் தானே பார்த்துட்டு
ஆ
எம்பெருமா மாய் வந்தானே டக்குன்னு எந்திரிச்சு திக்குன்னு முடிச்சு பாக்கறதுக்குத்தானே ஒரு விட்டு போட்டு போயிட்டார்.
சிக்கின கண்ணு முடிச்சு பாரு.
ஆமா,
அதே கப்பா அடி
ஆ
பொன்னன் மட்டும் மேலே இருந்து தங்காபுரம் தங்க வள்ளிப்படி ஏறி தங்கப்படி தாண்டி தருவரை பார்க்கும் போது தங்காபுரம் வாடாத முகம் பாடி இருக்குது, சோறாத முகம் சோத்து இருக்குது.
பொன்னர் மட்டும் தானே மேல் எழுத்து ஆ விழுந்திருக்குது.
ஏன் அதாவது முத்து போல் கண்ணீர், பவளம் போல் கண்ணீர் இருக்கும் போது பொன்னருக்கு மட்டும் தூக்கம் தெரிஞ்சு போக்கு.
ஆ முகத்தோடு சோறு விட்டு பவளத்தோடு சோறு விட்டு. ஆ அதே கப்பா இன்னார வரைக்கும்.
ஏறிட்டு பார்த்தான். ஆறாயிரம் மணி தங்கமே.
ஆனால் சாமி விளையாட்டுக்காரி நீங்க நினைக்க வேண்டாம்.
ஏய் ஆ ஆ ஆமா ஆமா, திருப்பேடு பார்த்து ஆ பள்ளியற போயிருந்து ஆ
நாம அண்ணன் தம்பி ரெண்டு பேரு தங்கச்சி ஒருத்தி பிறக்கிறா. நீரை படிச்சு திருப்பேடு பார்த்து பாறை படிச்சு பள்ளியேறு பார்த்து நான் மூவரையும் ஒன்றாத்தான் படிக்க வச்சுக்கிறாங்க.
ஆமா, நீங்க பத்தாவது படிக்க எட்டாவது படிக்க கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
நீங்க டபுள் எம்ஏ படிச்சீங்களா?
அதே கப்பா அந்த பொறுமை ஒருத்த பொன்னாண்டராசரு நீ என்னடா வம்பா இருக்குது.
ஆ ஆ தங்கச்சி முகத்தை பார்த்துட்டு ஆ
ஆ இன்னார வரைக்கும் நம்ம சோப்பு காகிதம் இருந்தது, சோப்புல காகிதம் இருந்ததில்ல.
ஆ ஆ அவ சொல்லும் போது தங்கச்சி தான் தங்கச்சியை பார்த்து உணராகப்பட்டவன் கடிச்சு நல்லா கடிச்சு புளிச்சு எடுத்து, ஆமா புளிச்சு எடுத்து நீவாயே அம்மா மித்த பெண்ணு மாமோ ஏய் குடிச்சு நல்லா ஒன்னேர் கடிச்சு எடுத்து, ஆமா கடிச்சு எடுத்து அந்த புலிவாயே தங்கம் முத்தம் பண்ணா, ஆமா கடிச்சு எடுத்து மாமா.
ஆனால்
யூடியூப் போங்க.
அப்ப தங்கச்சி வந்து கரிவாய் முத்தமிட்டு புலிவாய் முத்தமிட்டு ஏறிட்டு பார்க்கும்போது
யூடியூப்புங்கண்ணா, இன்ஸ்டாகிராம் போடுறேன், யூடியூப் போங்க.
ஏறிட்டு பார்க்கும்போது
நெட் ஆன்லுக்குதுங்களா?
அப்படியே நெஞ்ச தட்டி ஆரம்பி தங்கமே, நான் பொன்னர் சங்கர் நாட்டில் இருக்க வரைக்கும் நீ யாருக்கண்டு பயந்து வாழ என்பது அவசியமே கிடையாது.
கிடையாது.
ஏன் என்ன வேணும் என்று சொல்லி ஆக்கரமாக கேட்க ஆத்திரமாக கேட்டார்.
கேட்கும் போது அண்ணா இன்னார வரைக்கும் நீங்க இது சொன்னதே
ஆனால் அண்ணா உன்னிமேல் வந்து
அப்படி சொன்ன பாத்தியா?
கிடையாது.
அதே போல ஆனைக்கான கை கொடுப்பது போல,
உனக்கு பாரு
அடி மயிலே நேரமா நேரம் வச்சு விளையாட்டாடா.
ஆ
ஏர்டெல் சிம்முங்களா?
அதே போல ஆனைக்கான கை கொடுப்பது போல நமது
ஆ ஆ
ஜியோ கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க.
முத்தூர் செல்வராஜ் பழஞ்சிக்காடு
வருமானம் வருமானம்.
பொறு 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 ஆ
செல்வராஜ் அவருடைய வாழ்த்து வரை ஐநூறு ரூபாய் அவரை கொடுத்தா வந்தவருக்கு.
உண்மை வார்த்தை ஐநூறு மன்ன லட்சம் முப்பது கொடுப்பது ஐநூறு கோடி லட்சம். அவங்க வார்த்தை சரிச்சாரு வரம் கொடுக்க சரியதம்மா தோலை சரிச்சாரு ஏதோ கொடுக்க. அது இருக்கிற நூறு காலம் மருமகனே இருந்து வட்டமாடேன்னு புள்ளை ஒண்ணுதான் இருந்தது கட்டி கொடுத்துட்டானே, யாருக்கு கட்டி கொடுக்கறது?
புத்தூர் செல்வராசன் ஆகப்பட்டவர் மாவாங்க பொய்கையிலும் மஞ்ச நீரும் ஆடி அடி மல்லிகைப்பூ சூடி மணப்புறத்தை விட்டெழும்பி மாளிகையிலேறியே.
ஆ ஏய் ஒரே
ஆடி வருவா அசஞ்சு வருவார்கள் வரியம்மாட அடி அன்பு மேல அடி
ஏய்
ரொம்ப குடியா நேரமா அப்படியே வா.
அம்மா தங்க நீரம் போல.
ஓடே
அப்படி அது வாழோட வளரோட சாமி.
ஓடி
அவங்கள பாட்டா படிக்கலாமா சாமி படத்தாலே?
மாப்பிள்ளை நல்லா பாடு, சூப்பர் பாடு படிச்சிருக்கல.
ம்
கொஞ்சம் நேரம் மீறி போச்சு, நிலவு தட்டு பாடு, என்ன பண்றது?
இடம் ஒண்ணு
மாப்பிளைக்கு மாப்பிள்ளைக்கு பணம் போடுறத வாத்திருக்கல நம்ம.
இருந்தீரா கொண்ட நிலவேடுத்து.
ஏய் மயிலே பாட்டு சொல்லு.
யாருக்கு?
ஆ,
நாராஜிக்கா?
தானே இருக்கும்போது
என்ன இருக்குது?
இல்ல இல்ல கொஞ்சம் பொறு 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 மாப்பிள்ள, கொஞ்சம் பொறுக்க பொறுக்க சொல்லக்கூடாது. வயசு இருக்கு தொழு வயசுமோ.
நாக்க போறது வருஷத்தா?
ஆ அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன பண்ணாலும் எல்லாம் ரெண்டு பேரும் பண்ணி கொடுத்து நாங்கள் அப்படியே கம்ம உட்காந்துக்கிறோம்.
சாமி சாமி நேற்று கொடுத்தா ஐநூறு என்னாச்சு?
ஆ அந்த ஐநூறு காவேரி யாத்திரை போயிடுது வாழ்ந்துக்கிறதா?
வாழ்த்து இல்லை, வாழ்த்துங்க. ஆமா,
அது சரி. எப்படி ஆர்ஜோ வார்ஜோ காரணம் கணேச நம்ம தாளக்கரை புராதன கா தாளக்கரை.
ஆ அப்படி
எந்த தாளக்கரை? செஞ்சேரி பக்கம் தாளக்கரை கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரத்துக்கு பக்கத்தில் தாளக்கரை.
ஜே கிருஷ்ணாபுரம்.
அது ஒருத்தருக்கு தெரியாத பாட்டுக்கா
ஆட
ஆ சொல்லு.
சொல்லிட்டு ரெண்டு.
அப்பா இப்ப இருக்கிறது போய் ஆங்கி ஆங்கிமாயிட்டா எங்க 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 சொத்தான கிடைச்சதா கருப்பி படத்தை போய் ஆங்கிமாயி மா டாட்டு மாட்டா டாய்
ஆ ஆ அப்படி
அதுங்க
ஆ போறியா?
நல்லா விட்டு விட்டு அருமையான காசு.
நல்லா தினம் ஐயாயிரத்துக்கு கம்மியாக வரமாட்டார்.
ஐயாயிரமா மீதி எல்லாம்
ஆ இல்லை சாமி கொஞ்சம் கம்மியாக சொல்லிடல அப்படியே.
சொல்லு சொல்லு சொல்லுங்க.
அப்போ நேரத்தை பணத்தை கொடுத்துட்டாரு, அது பாட்டு சொல்லி சொல்றாரு.
ஆமா, அது எவ என்ன எவ்வளவு கொடுத்தா அப்படி சொன்னா தான் தெரியும்.
ஆனா ஐநூறு கொடுத்துட்டாரு, எடுத்து ஐநூறு கொடுத்துட்டா நான் வாங்கிட்டேன்.
சொன்னாலும் நான் டிராக்டரு ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தா
ஆ
இல்லை இப்பதான் இல்லை இப்பதான்
அப்ப அப்ப இருக்கிற என்னாச்சுன்னா,
ஏ மயிலே
கார்பரேஷனுக்கே போன் பண்ணேன்.
அட கம்முன்னு நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுக்கு கம்முன்னு இருக்கேன். அப்ப என்ன பண்ணேன், நான் ஏதோ கிழக்கு பக்கம் போவேனா, வாக்கி தண்ணி வேற விட்டானே, வாக்கி தண்ணி போயிட்டு கூட்டமா இருந்தா சட்டை கிட்ட இது எதுக்கு சட்டை வேணாம் கலக்கலை போட்டான்னு போய் நின்னேன். நிக்க லேசா பாட்டை கேட்டுது.
ஆடே கப்பா. ஆ ஆ
பாட்டு கேட்கிறேன் ஏதாச்சும் வண்ண புள்ளைங்க புள்ளைங்க ஆ
ஆடி ஏழு கொப்பரியா நான் மாடு கண்டு பூசி போட்டு மாறுவேன். மண்டப்புனை எங்கே குடிச்சிட்டு இருக்கிறியா?
அட தண்ணி வா கொஞ்சம் போறிய தண்ணி வா கிடைக்கிறது பெருசா வேச இல்லை.
என்ன தெரிஞ்ச கோவிச்சாமி சாமியா. ஆமா ஆமா,
குடித்தானே செய்வாங்க எல்லாரும். பொம்பளை பிள்ளைகளை போய் குடிப்பாங்களா?
இருக்கா போட்டு கேளுங்க.
குடிக்கிட்டு ஆ
ஏய் நீ அங்க நின்னு சொல்லு.
வாய்க்கால் தண்ணி வந்து இருங்க, வாய்க்கால் தண்ணி போட்டு தப்பு தப்புன்னு தப்புன்னு ஆறு மாசத்துக்கு அது குடிக்காது.
எங்க வேணும் சொல்லுவேன். ஆ அப்படியே போகுமல்லவா?
போட்டு.
அப்ப சொன்னார் ஒரு மாப்பிளை பாட்டு, அடே மாறாப்பு சேர கொள்ள மயிரே அடி மல்லி மணக்கு தடியிலே
கொஞ்சம் தள்ளுங்க.
அண்ணே
ஆ ஆ
இருக்கிறனா அறுபதுக்கு அறுபது ரூபாய் குறைக்கு இருபது ரூபாய்க்கு
ஏப்பா மயிலே, நாளை போது யாராச்சும் ஊசி போற கூப்பிடுவாங்களா?
ஆ
மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படி இல்லை.
ஏ
ஆமா.
நானுமே நானுமே கிருஷ்ணாபுரத்தில் அப்படி வண்டி மாமனு குசி போட போனேன்.
ஏ சரி,
சரி போனத வரத போயாச்சு. நீ என்ன கிழவத்துல மாமன் சாலை போய் பாட்டு விளையாட போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காணாம். ஒரு போன் அடிச்சேன், மாமன் எங்கேயும் நிறைய இல்லைங்க
அன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நிறைய உள்ளதுனப்பா.
அப்படின்னு சொன்னாரு.
ஆ
சரின்னு அப்புறம் பார்த்தா இல்ல இல்ல சித்த கோரது டேய் நீ என்னை ஆப்பிங்களே இல்ல.
ஓ அப்படி இல்லை, அவரு ஒரு
அப்புறம் பார்த்தா உடனே என்னங்கிறாரு, மறுபடியும் போன் பண்ணாரு.
ஆ
சரி மாமா நான் பாட்டு வாங்கன்னு சொல்லுங்க. என்ன பண்ணாரு மாப்பிள்ளை மறுபடியும் போன் பண்ணி ஏன்னு ஏழு மாமா அப்படிங்கிற மாப்பிள்ளை சளி வீட்டில் இருக்கிற வரீங்களான்னாரு.
ஆ
நான் எதுக்கு மாமா அங்கே வரேன், நம்மளுக்கு அங்கே சோழியே இல்லையா
ஏப்பா நாகராஜே இங்க வாத்துக்கா.
இப்படி சொன்னேன். அப்படின்னு சொல்லும் போது மாப்பிள்ளை வாங்க அப்படின்னாரு. என்ன மாமா இருக்கிறாங்க என்ன கேட்டு சொல்லுங்க அப்படின்னா உடனே அப்படியாச்சு. எப்படி தெரியுமா
அடே தாசி மாடி மேகரதங்கோ.
அப்படின்னு தங்கம் தங்கம் ஜல்லி வட்டியில் விற்கிது ரம்மே அடி ரம்மே, அந்த ரம்ம விற்கும் பொண்ணு வேறு அம்மே.
போற போற போற
ஏ ஏ அந்த
ஒரு நல்ல மனுஷன் என்று சொல்லி வாழ வளரோண சாமி வர முருகுக
ஜனதிவோ
வேணும் அம்மா.
மண்டையில் மசலாட்டி நான் பல விஷயம் இருக்குது.
அட பாத்துக்கோ போ, வாயில போட்டு லைட்டா தள்ளிட்டு பாத்துக்கோ.
ஏய் எட்டி உதச்சேன்னா மேல போயிருவா அப்புறம் அவ்வளவுதான்.
மாமா அதுக்கு சொல்லுங்க
ஏறுங்க மாப்பிள. அது எங்கேயோ கிடந்து போகுது, எனக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கல.
பிடிக்கிற மாமா அதுவே
எருக்கல் செடி எங்க இருக்குது? இது கர்லாக்காடு பூரா இங்க நெறிஞ்சு கொடுத்தா இருக்குது. எருக்கல் செடி எங்க போய் இருக்கு பிடிக்கிறது? அது யார் கண்ணதாசன் இல்லை கண்ண வாலி எழுதின பாடலாம். அது நேரம் ரெண்டு மணிக்கு மேலே தான் படிக்கும். அப்ப அந்த பிரகாரம் தங்கா ஒரு வித அனுப்படாமே ஏகப்பட்டவதான் அந்த கடிச்சு பிடிச்சி எடுத்து கரிவாய மொத்தப்பட்டு பொடிச்சு கடிச்சு எடுத்து
முத்தமிட்டு.
மேலெடுத்து வரதுள்ள மேல நிறுத்தி ஏங்கி வலிச்சு எடுத்து இடத்துல மேல நிறுத்தி அதான் அப்படி தங்கமே தர வைக்கிற குறை சிமிரி கொடுத்தா தொழில் இல்லையா, அன்னாதாரம் இல்லையா,
ஏய்
ஆ ஆடி இருக்க காரணம் சோர்ந்திருக்க காரணம்
வாடாத முகம், அதான் சோறாத முகம் காரணம் சொல்லி தங்காபுரம் கேட்கும் போது அப்ப முன்னர் சொன்னார், அதான் அம்மணி தங்கமே நீ என்ன இருந்தாலும் உனக்கு ஆயிரம் மாசம் ஆள் பாட்டு பெற்றிருக்க தனியா
ஏய்
சாதி மார்பட்டுகள் தானே இருக்கிறாங்க.
வைத்திருக்க, அதான் உனக்கு என்ன அருவு பெரும் குறைஞ்சு ஒரு சாம்போ இது சாம்போ வேற எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டார் முன்னராகப்பட்டவன்.
காரணம் என்னன்னு சொல்லி கேட்கும் போது ஏ
கேட்கும் போது ஏய்
ஆனால் அண்ணா,
நான் வந்த காரணத்தை தானே அப்பால தானே சொல்லுவேன்.
ஆ
ஆனால் நம்ம பொன்னிவள நாட்டில தானே நம்ம தாயார் வாங்கி வந்த வரமாகப்பட்டது தானே.
ஆ
ஆனால் அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேரும் தான் இந்த கட்சி கட்டலுக்கு ஆளாங்கி மெத்தையில தானே போய் உறங்கக்கூடிய அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேரும் தானே வெள்ளி இளம்பி வெடியோலி கூவுவதற்கு முன்பா என் முன்பாகத்தானே எந்திரிக்க கூடாத அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேரும் இன்னத்த தினத்துல தான் ஒரு சாமம் போய் மறுசாம வேலையில தானே எந்திரிச்சு என்னென்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லித்தானே கேட்டான்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ கங்காவரி அந்த பிரகாரம் கேட்கும் போது ஆறு மணி தங்கமே, நான் உனக்கு சொல்வதற்கு வார்த்தை இல்லை அம்மா. நாம மூவர் மூணு பேர் இருவர், ஆனால் நான் எச்சு படிச்சு நான் எச்சு படிச்ச நீ எச்சு படிக்க கிடையாது.
நேரப்பத்து சிறுத்தை ஆமா.
நம் தாயார் தாவரம் வச்சு அப்பா குழையக்கணும்.
ஆ
நான் உங்க ரெண்டு பேரும் இஏபி ஏபியும் படிக்க வச்சு என்னை எட்டாவது படிக்க வைக்க கிடையாது.
ஏ ஏ
எல்லோருத்தையும் நல்ல முறைக்கு படிக்க வச்சு பாட வச்சு ஆட வச்சு போல அத்தனை வித்தைகளை கத்தி கொடுத்தார்கள்.
ஆ ஆ
கொடுத்த முடிச்சதல்லவா இன்னத்தானம் ஒரு சாம்போ இரு சாம் வேலை நீங்க என்ன இருந்தாலும் பொழுது சுக்கராலயமா சூரிய எட்டு மணி சுமாருக்கு அண்ணமாறு கூட்டம் மேலே இருக்கக்கூடிய அண்ணமாறு கூட்டம் இரு ரெண்டு பேர்களும் இன்னத்தானம் ஒரு சாம்போ இரு சாம் வேலையில இது ஒரே ஒரே ஓட்டல ஒரே நிமிஷம் கொஞ்சம் போரிங் கொண்டு அரை மணி நேரம்.
நேரதானே
ஒரு அரை மணி நேரம் பொறுத்து.
அப்ப அப்ப சொல்லும் போது அப்ப அண்ணமார் கூட்டம் இருவர் ரெண்டு பேரும் தாங்க அம்மா எங்களுக்கு வந்த ஒரு ஓரைக்கு
கண்டதொரு சொப்பனத்துக்கு
முடியுது என்றுதான் சொல்லும் போது தங்கா ஒரு விதரிப்படா மேனியப்பட்டவரா மேலதா மேல சரியாகத்தா மேல எழுந்து கொண்ட இடத்துல என்ன செய்யிட்டே
அட நாடு வாரி நாளையிலே நாளையிலே
ஐயோ
அண்ணாகனா அண்ணாகனா கண்டேனண்ணா அண்ணா கண்டேனண்ணா
ஐயோ அண்ணர்களே,
பூரப்பே ஹரிராமா சிவமே தேடி வரி ஏடுவார் நடையிலே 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 தகனா.
கண்டேனண்ணா என்ன கண்டேனண்ணா
நாளயிரே
ஊழ பேரண்டா
நாளையிலே
அண்ணா அண்ணா
டேய்
ஆனால் சாமி, நாடு வரும் நாளையில, ஏடு வரும் நாளையில, உழுது வரும் நாளையில, அழுது வரும் நாளையில, ஆனால் சாமி எனக்கு இப்படியெல்லாம் ஒரு கிணவு வருமா?
கண்டாச்சு கண்டாச்சு கண்டாச்சு. அப்படி சொல்லும் போது தங்கா புறவிதான் மீண்டும் தான் சொன்னாங்க. வெள்ளகாரே வெள்ளாரே சங்கிரியே அண்ணா சங்கிரியே
சங்கிரியே
ஐயா அண்ணர்களே அம்மாய வெள்ளங்கொண்டியே
வெள்ளங்கொண்டு போக கண்டே போக கண்டே
ஐயா அண்ணர்களே அம்மாளோட சங்கிரி அண்ணா சங்கிரியே
சங்கிரியே சங்கிரியே
அண்ணா கள்ளங்கொண்டே கண்ணீர போதுங்கோ. தலை கிட்ட வரானே, தலை கிட்ட வந்து பாரு
சங்கிரியே
சங்கிரியே பூரப்பே.
கள்ளங்கொண்டு கள்ளங்கொண்டு போக கண்டே போக கண்டே ஆ கள்ளங்கொண்டு போக கள்ளங்கொண்டு போக பரதேச போக கொம்படைந்து போக கள்ளங்கொண்டு போக கொண்டு போக
ஆனால் அண்ணா கரான சங்கிரிய வெள்ளான சங்கிரிய வட்டத்த வெள்ளானை கொம்பத்த வெள்ளானை ஆனால் வெள்ளான சங்கிரிய கரான சங்கிரிய போக்குன்னு சொல்லி சொல்லி தங்காவரி சொல்லும் போது ஏ இந்த வரத்தால் வருந்தவே வந்தவத்தால் வருந்தவே மேல இருந்தா மனிதங்கமே இன்னார பிறந்தா பேரி இருந்தது போது சொல்லு.
வண்ணாவதாரணவே
ஆனால் இனிமேல் வந்து
காடு நல்லா காடு கருவறுப்பே கருவறுப்பே வெண்ணே கொள்ளையும்பே காடு நல்லா காடே கருவறுப்பே
ஆமா கருப்பருப்பே
மேடு நல்லோ மேடு கருவறுப்பே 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 அண்ணா நாடியே பெண்ணே கொல்லையம்பே மேடு நல்லோ மேடு கருவறுப்பே கருவறுப்பே கருவறுப்பே.
ஏய் அருங்கரி கொலையும்
காடுகரு இருப்பேன், ஏடுகரு இருப்பேன், நாம்பு கொலை என்று.
அப்பேருண்டு ஆனமித்தன் நாலு அதிகாரம் பதினாறு அதிகாரமான உங்களுக்கு இருந்திருக்கலாம். இனிமேல் வந்து காடுகிற வந்து அருங்கரி கொள்ளை மேடுகிற வந்து மேலாறு கொள்ளைன்னு சொல்றது உங்களுக்கு ஆடம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க தங்கச்சியாகப்பட்டவர்கள்.
ஆமா, ஜனாவனை கொண்டு நினைச்சு பார்க்க வேண்டாம்.
நினைக்காதேன்னு சொல்லி தங்காபுரம் தனிப்படா வேறியாகப்பட்ட வாக்குத்தக்கம் செய்யும் போது ஆனா அப்படி தங்கமே இன்னாரவரை கூட பிறந்த தங்கைன்னு சொல்லி அதுவும் பெருமையாக வைத்தனமல்ல.
ஏய்,
அதுக்காக உங்களை வந்து யாராவது தப்பு தவறா பேசக்கூடாதுன்னு சொல்லி
அடே சாமி, இன்னார வரைக்கும்
எங்களுடைய பாலிசி என்னென்றால் எதிரி இல்லாமல் சாப்பிடுறது கிடையாது.
அடேகப்பா. ஆமா,
எது எடுத்த வாழ்க்கை இறையில்லாமை வைத்தது கிடையாது.
ஒரு நாளும் வளர்த்தது கிடையாது.
அப்படி யாரும் இருக்கும் போது நீ வம்பு தும்பாக பேசிக் கொண்டிருக்க என்னம்மா காரணம் சொல்லி சொல்லும் போது
எடுத்த குத்துரு குத்துரு வர்ற கூட
ஆனால் அண்ணா நான் தானே ஒரு ஆகாத சொப்பனத்தை தானே கண்டுவிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சொப்பனத்தை தானே ஒரு வரியாகத்தானே கூறிக்கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த அண்ணனோட பிறந்தாரு காணில வளர்ந்த இன்னைக்கு என்ன சொன்னாலே
ஆ ஒரு ரெண்டு சொல்லு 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 சொல்லு.
இன்னைக்கு ஆசலக்கே சண்டான கொட்டாரோ கொட்டாரோ ஹரிக்குருவியே சண்டால ஆட கண்டே காதலக்கியே அண்ணா சாவிடியோ சாவடியோ சாவிடியோ அண்ணா அண்ணா ஹரிக்குருவியே அண்ணா ஆட கண்டே மணமணக்கோ நாமை சாவடியோ சாவடியோ அட வச்சி வந்து அண்ணா அணைய கண்டே ஏய் சாவடியோ அட கண்ணா கண்ணா.
கொட்டாரா டே
ஆனால் அண்ணா
அந்த பிரகாராக தலக்கஞ்சாவடி காத்து வந்து அணைய கண்ட கரிக்குருவி நாள கண்ட மணமணக்கஞ்சாவடி வாசம்படர கண்ட வக்கி வந்து அணைய கண்டே.
எப்படியும் சொப்பனோ அருங்கிலியா கண்டன் அண்ணா.
அப்படி சொல்லும் போது ஆனால் அம்மணி தங்கமே உண்ணா முண்டா சோப்பாரம் என்று சொல்லித்தான் கேட்கும் போது இதங்கா ஒரு வீதனிப்படமேனியே
அண்ணா
அம்மா நாளே வெட்டு வரி
கொட்டா அடங்காட்டியும் கொட்டாரோ நாம கொட்டாரோ அருகே முளைக்க கண்டே முளைக்க கண்டே
கொஞ்சம் போறே.
கொட்டாரோ எம்பூரப்பே அந்த குதிரைக்கும் கொட்டாரோ அம்மா கொட்டாரோ போற மோளைக்க கண்டே
தரை கிட்ட வரானே, ரெண்டு தரை ஒன்னா வரானே.
போடி தம்பி. ஆனால் சாமி
ஆனகட்டம் கொட்டாரா அருகு முளைக்கண்ட கோரகட்டம் கொட்டாரா கோர முளைக்க கண்டன்னு சொல்லி தங்கா உறவி தனிப்படாமேனு சொல்லும் போது அப்ப அந்த மன்னர் ஏ வந்த பிரகாரம் சொல்லும் போது தங்கா உறவி தனிப்படாமேனி இடத்துலதான் புனராகப்பட்ட வந்து மோகனர் சக்கர மாறி இழந்து ஆனால் அம்மணி தங்கமே சொல்லி வாரம் கேளும் என்று சொல்லி தள்ளு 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 அந்த பிரகாரம் தான். ஆனால் அம்மணி தங்கமே அம்மா நாங்க பாதினால் நாடுங்காண்டாரே ஆண்டாரே நம்ம பட்டம் கட்டி நாடு ஆண்டாச்சு ஆமா ஆண்டாரே பொறுத்து ஆமா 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 நேரம் நாடு ஆண்டாரு ஏய் ஆண்டாரு அம்மா வீட்டு கட்டி நாடு ஆண்டமம்மா ஆண்டாரு ஆமாம்மா. வாழவே மாட்டாரு, எத்தனை மாட்டாரு, கொஞ்ச நேரம் மாட்டாரு. இப்படி நாங்க சத்தம் போல சொன்ன ஒரு போதுமே அவர் இல்லைன்னு சொல்லி சங்கர் சொன்னார். ஆனால் அண்ணா உங்களுக்கு ஆணவம் இருக்குது, பலம் இருக்குது, நீங்க பேசலாம். உங்களுக்கு வந்து இத்தனை நாள் அதிகாரம் மாயவன் நம்ம கூட இருந்தாரு, உங்களுக்கு ஆணவம் இருந்தது. அப்பே மாயனப்பட்டவன் இன்னைக்கு போய் வேட்டுமுனாய் போய் சேர்ந்தாச்சு. உண்ணாம ஆணவம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னான். நான் ஒரு போதுமே ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னான். நான் கட்சியாப்பட்டவன்.
ஆனால் அண்ணா, நீங்களும் தானே அடிச்ச வாய் துடிச்சது போலதாக தானே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ ஏய் ஆமா ஆமா ஆ
நானும் தானே அந்த சொப்பனத்தை எல்லாம் தானே இன்னும் ஒரு வரியாகத்தானே சொல்லி வரேன் அண்ணா.
ஆ
அதையத்தானே கேட்டு போட்டு நீங்களும் தானே எல்லா வளசு வேட்டு சீமைக்கு சண்டைக்கு போறதா வேண்டாமா என்று சொல்லித்தானே முடிவு பண்ணுங்க என்று சொல்லித்தானே சொன்ன.
ஆ ஆமா ஆமா. அப்படி தங்காபுரி சொல்லும் போது அண்ணா வேட்டு வரே வேட்டு வரி ஐநாரே ஐநாரே நான் வெட்டி படம் வெட்டு படம் கண்டேரண்ணா கண்டேருங்கோ அண்ணர்களே ஐயோ அண்ணர்களே, கண்ணம்பூவட கம்பூவட மேனியதி மேனியிலே அம்பு வந்தே ஏய் அம்பு வந்து வாயிரண்ணா வழக்கமே
அம்பு வட
மேனியிலே ஐயோ நம்பூரப்பு.
அம்பு வந்து அம்பு வந்து வாயிரந்தே என்ன வாயக்கண்டே
ஆனா அண்ணா உங்க வில்லுப்படாமே அச்சப்படாமே.
வந்து வாயக்கண்டே அம்பு வந்து வாயக்கண்டே.
ஆனால் அண்ணா, ஆனால் இங்கு வேட்டு உறுதி மேல வெட்டுப்பட்டு போகண்ட காரியனங்கை மேல அப்பேர்.
ஏ வெட்டுப்படு போய் கட்டுப்பாடு போகண்டே.
ஆனால் அடியமணி தங்கமே,
ஏய்
ஏய்
இப்போதுதானே சொல்றேன் அல்லவா?
ஆ ஆ ஆ
நான் தானே இன்னைக்கு தானே வாழ்ந்து கத்தி நல்லோ சண்டாளம் கையில் எடுத்தா
ஆமா கையில் எடுத்தா ஆமா ஆமா ஆமா
அட கணத்த வாடே
ஆமா கத்திரல்லோ கையில் எடுத்தா
அட கையில் எடுத்தா அட வந்தோ வந்தோ
நாட்டின பிந்தாங்கே
அட ஈட்டி நல்லா வந்தோ கையில் எடுத்தா ஏ கையில் எடுத்தா
கொஞ்சம் வா
அட கையில் எடுத்தா
ஏய்
ஆனால் அம்மடி தங்கமே, கத்தி கையில் எடுத்தா ஈட்டி கையில் எடுத்தா.
ஏய் வாங்க. அப்படி யாரும் இருக்க வரைக்கும் ஒருத்தர் கேட்டு பறிந்து வாழையர் நீர் சொல்லி சொன்னார் போன சங்கராகப்பட்டார். அப்படி சொல்லும் போது ஏய் பூசை கேட்டு சொல்லுங்க,
ஆனால் அண்ணா அச்சப்பாடா அண்ணா மேனியிலே மேனியிலே அம்பு வந்தியே சண்டாள பாய கண்டே
பூசை அடிக்கணும் சொல்லுங்க. மேனியில ஏய் அண்ணா மேனியில ஆ மேனியில
அண்ணா வாய கண்டே விண்ணப்படா கண்ணா மேனியிலே மேனியிலே மேனியிலே
ஆ உங்களுக்கு ஒரு அரடி நிக்கிறேன், அவ்வளவுதான்.
அண்ணா பாய கண்டே
வில்லம் போல அண்ணா மேலில மேலில வில்லு வந்து அண்ணா வாய கண்ட.
ஏடா பூசைக்கு ரெடி பண்ண சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன் போ.
ஏய், அச்சாம்பு வந்து வாய கண்டேன், ஒரு வில்ல வந்து பாய கண்டேன்.
ஆ
அதே போல அப்படி இருக்கும்போது
ஆ ஆ அந்த பிறகு ஒன்னி விழா நாட்டில் ஒன்னு சங்கர் இது ரெண்டு பேரு இன்னைக்கு என்ன பிரகாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அண்ணாரம்மே ஓடக்காளிப்பே மோரங்க போடக்காளிப்பே மோரங்க
போடா போறங்கோ என்ன குலக்கோடியால் என்ன செய்வே?
ஐயா போடாயோட தயக்கண்டம் போடாயோட தயக்கண்டே.
ஊரங்க போட காலிப்பே ஊரங்கே
ஆமா போட பேரக்கிளிய கோட்டு பாருங்கிளியோ
கொடையோட சாயக்கண்ட கொடையோட சாயக்கண்டே.
ஐயா அண்ணர்களே, பேத்து பொங்கறாரு பேத்து பொங்கறாரு. அம்மா தலையோடு நிற்கிறண்ணா தலையோடு நிற்கிறங்க.
பொங்கலாரி
அம்மா தேரோ பேரக்கிரிய செல்வோ பருங்கிரியே.
ஆனால் சாமி
புடக்காளி பெண் சாரோட இளவாழ சொப்பனமெல்லாம் கேட்டவர் சரி, ஒரு பூஜை வேற கூட வந்து பூஜை பண்ண சொல்லுங்க.
முருகன் உடையோடு சாய்ந்தாச்சு. இப்படி ஆமா பெண்ணு அண்ணா சரி.
அவ சொல்லும் போதுதான் இன்னைக்கு என்ன பிரகாரம் தான் சங்கராகப்பட்டவன் தான் மேல எழுந்து ஆனாரம் மனித கம்பே நான் சொல்லி வார கேடு சொல்லி சொல்லும் போது எனக்கு.
அண்ணா.